ஜானகி, என் சீதா எங்கே? காணவில்லையே, காணவில்லை. ஜானகி பெண்ணே ஜனநாயகி நான்.
ஜானகி பெண்ணே ஜனநாயகியே நானே செய்வேனடி. ஜானகி பெண்ணே ஜனநாயகியே நானே செய்வேனடி.
உன்னை விட்டு பிரிந்து நான், விட்டு பிரிந்து நான் பாவியானேனே ஜானகி.
நானும் விட்டு பிரிந்தியா என்பகையானே ஜானகியா.
ஐயோ நாட்டிலை வந்தாலும் சொல்லையும் கேட்டு நான் காட்டிலே விட்டேன் அம்மா.
நாட்டில பண்ணானோ சொல்லையும் கேட்டு நாட்டில விட்டேனம்மா.
அந்த வண்ணானின் வார்த்தையால், வண்ணானின் வார்த்தையால் வர்ணமேனியலை மனதனில் விட்டேனே.
அவன் சொல்லை கேட்டுமே நானுமே மனதிலை விட்டேன்.
ஐயோ செல்வம் பொருந்திய சீருள்ளம் அயோத்தியில் செமம வாழ்ந்து வந்தோ.
ஐயோ செல்வம் பொருந்திய சீருளவையோடு செல்வம் பொருந்தி வந்தே.
அம்மா கண்ணே சீதா ஜானகி. ஐயோ செல்வம் பொருந்திய சீருள்ளம் அயோத்தியில் செமம வாழ்ந்து வந்தோ.
செல்வம் பொருந்திய சிறுவையோடு செமமாண்டு வந்தே.
திக்கு தெரியாத, திக்கு தெரியாத தன்மாக வந்தாரில் எப்படி இருக்கின்றார்? என்ன செய்வேன்? நாட்டிலே உள்ள யாரோ ஒரு யாகாரி யாரவர் சொன்ன வார்த்தையை நான் கேட்டு, முன்பாக என் தம்பிமார்கள் எனக்கு எத்தனை வார்த்தைகளை எடுத்து சொன்னார்களே, அன்னவர்கள் வார்த்தையை கேளாமல் ஏகாலி வண்ணான் வார்த்தையை கேட்டு என் மனைவி சீதாவை 5 மாத கர்ப்பம் இளவரம் அறிந்தும் மானியமான கானக ஓட்டி விட்டேனே. சீதா கண்ணே ஜானகி, நீ எங்கே இருக்கின்றாயோ, எப்படி இருக்கின்றாயோ ஒன்றுமே புரியவில்லை அம்மா. இப்போது யாரும் இல்லாத பாவியாகி விட்டேனே, அனாதை ஆகிவிட்டேனே, யாருமே ஆதரவு சொல்ல ஒருவரும் இல்லையே. நான் என்ன செய்வேன் சீதா ஜானகி? உன்னை எப்போதம்மா நான் காணப்போகிறேன்? எந்த ஜென்மத்தில் பார்க்க போகிறோம் தெரியவில்லையே கண்ணே சீதா.
எங்கள் பாட்டனார் தேசம் சென்ற தம்பிமார் பரத சத்துரு கண்ணன் இருவரில் ஒருவர் கூட இந்த அண்ணனுக்கு வந்து ஆறுதல் சொல்ல இன்னும் வரவில்லையே. இருந்தாலும் என் தம்பி லக்ஷ்மணன் சீதாவை வனத்துக்கு அழைத்து சென்றானே, அண்ணவன் கூட இந்த நேரத்தில் அண்ணனுக்கு ஓடோடி வந்து ஆறுதல் கூற வரவில்லையே. தம்பி லக்ஷ்மணா, நான் என்னப்பா செய்வேன், நான் என்ன செய்ய போகிறேன்? சரி, இருந்தாலும் என் தம்பியோட ஒரு வாக்கு சொன்னேன் அல்லவா? லக்ஷ்மணா, நம் சீதாவை கொண்டு போய் அரண்யமான காரகத்தில் விட்டுவிட்டு அதிகாலை உதிக்கும் அயோத்தி மாநகரம் வர வேண்டுமடா. ஒரு கால் நீ வர தவறினால் சூரிய பகவான் உதயமாகிவிட்டார். இந்த அண்ணராகினால் இதே இடத்தில் தலையார்களை வரவைத்து அக்னி வளர்ப்பே, அந்த அக்னியால் மாண்டு மடிவேன் என்று வாக்கு சொன்னேன் அல்லவா? இதோ பார், நிச்சயமாகவே சூரிய பகவான் உதயமாகிவிட்டார். இனிமேல் நான் உயிரோடு இருப்பது நியாயமில்லை, தர்மமில்லை, சத்தியத்திற்கு பங்கு. யாருக்கே இப்படி பாருங்கள் அக்னி மூட்டுங்கள், அக்னியை மூட்டுகின்றேனே அயோத்தி மன்னா, அக்னியை மூட்டுகின்றேனே,
சுவாமி.
அக்னியை ஓட்டுகின்றேனே அயோத்தி ராமர், அக்னியை ஓட்டுகின்றேனே.
அது ஆவி தன்னை போக்க வல்லவோ அயோத்தி மன்னர், அக்னியை நான் வளர்த்தேனே.
ஆளுகின்றவை அயோத்தி மன்னர் அக்கினியை ஓட்டுகின்றனே.
என் உயிரை போக்க வல்லவோ அயோத்தி மன்னர், அக்னியை நான் வளர்த்தேனே.
அயோத்தி மன்னர் அக்கினியை நான் வளர்த்தேனே.
எல்லாம் வளமுவனே அயோத்தி மன்னர், சூரியனை தண்டாரிட்டேனே.
வந்தது அயோத்தி மன்னர் சூரியனை தண்டாரிட்டனே.
ஆவிதனை போக்க வல்லவோ அயோத்தி மன்னர், அக்னியை நான் வளர்த்தேனே. என் உயிர் காத்த உத்தமனே ஓடி ஓடி வந்து விட்டாயா?
அண்ணா,
இந்த அண்ணாருடைய உரை இரண்டாவது முறையாக தடுத்து நிறுத்தி விட்டாயாடா. நீ வாழ்க உத்தமனே, வாழ்க. இருந்தாலும் தம்பி, நீ தந்திரமான வார்த்தைகளை சொல்லி முன்பாக எத்தனை வார்த்தைகளை எடுத்து சொன்னாய் அல்லவா?
இருந்தாலும்
இந்த பாவிக்கு உன்னுடைய வார்த்தையை கேளாமல் நாட்டில உள்ள யாரோ ஒரு யாகாளி ஒருவர் சொன்ன வார்த்தையை கேட்டு நம் சீதாவை கொண்டு போய் ஆரியமான காரகத்திலே விட்டு விட்டு வந்து விட்டோமே.
உண்மையாகத்தான் அண்ணா.
இருந்தாலும் தம்பி, நீ தந்திரமான வார்த்தைகளை சொல்லி வனவேடிக்கை பார்த்து வரலாம் அம்மா என்று அழைத்து சென்றாயே.
இருந்தாலும் உண்மையாகத்தான் அண்ணா.
அரண்யமான கானகம் சென்றவுடனே நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் என் மனைவி கேட்டவுடன் அவ்விடத்தில் எப்படி கத்தினாலோ கதறினாலோ என்னமாய் புலம்பி புரண்டாலோ ஒன்றுமே புரியவில்லையடா.
சென்றவுடனே கேட்டவுடன்
ஏம்மா ஒரு 10 நிமிஷம் இருக்குமா?
அண்ணா,
இருந்தாலும் தம்பி, அந்த தண்டகாருண்ய வனத்திலே விட்டு விட்டு அயோத்தி மாநகரம் நீ திரும்பும் போது இந்த பாவியாகி என்னை பற்றி
இருந்தாலும் திரும்பும்போது
ஒரு 10 நிமிஷம்.
என் மனைவி சீதா என்ன சொன்னாடா? சீதா மாது எது சொன்னாடா?
என்ன சொன்னாடா சீதாமாது எது சொன்னாடா?
அட என்ன சொன்னாரா லக்ஷ்மண சீதா ஏது சொன்னாரா?
என்ன சொன்னாடா சீதாமதி எது சொன்னாடா?
தம்பி என்ன சொன்னால் தம்பி எனது தலைக்கு மாது
என்ன சொன்னால் தம்பி எனக்கு சொல்லுகிறது?
அவன் சொன்னவதானங்கள் சுகமாக சொல்லுமாறா.
என்ன சொன்னாடா சீதாமதி எது சொன்னாடா?
ஐயோ வனந்தனில் சென்றாலோ என் ஜானகி மனமதருதாலோ.
ஐயோ சென்றாரோ மனந்தலைதாலோ
தம்பி தேவியிலே காருடன் வர சென்ற
ஏறிய காரிலே சொல்லு.
நாரியன தேவி ஒரு சொன்னால்
என்ன சொன்னாடா சீதா எது சொன்னாடா?
ஐயோ வனந்தனில் சென்றாலோ என் ஜானகி மனமதருதாலோ.
ஐயோ மனத்தில் சென்றாலோ எல்லா மனந்தாலோ.
அங்கே இழப்பாறை தேடினாலோ என் ஜானகி என வந்தாருதா.
அண்ணா
என் மனைவி சீதா என்னை பற்றி என்னப்பா சொன்னார்? திட்டினாளா திட்டினாளா அல்லது அன்பான வார்த்தை சொல்லி உன்னை அயோத்தியமான நகரத்துக்கு அனுப்பி வைத்தாளா? அன்னவள் சொன்ன வார்த்தைகளை ஒன்று கூட மறைக்காமல் என்னிடம் எடுத்து சொல்ல வேண்டும்.
சொல்கிறேன் அண்ணா, சொல்கிறேன் அண்ணா, சொல்கிறேன் அண்ணா.
சொல்லு தம்பி, சொல்லு.
நாகு
சீதைய மனது தேற்றி செப்பமாய் அனுப்பி கொண்டு சீதையை மனது தேற்றி செப்பமாய் அனுப்பி கொண்டு காதலர் இளைகோவை கடுகட ஓலம் தாண்டி இப்ப கோதையை விட்டோம் என்று கூறுவார் அமர் உள்ள அண்ணா அண்ணா.
கோதையே விட்ட நின்றே கூறுவா ராமர் முன்னே அண்ணா அண்ணா.
அண்ணா சொல்கிறேன் அண்ணா, சீதா சரி சொல்கிறேன் அண்ணா,
சொல்கிறேன் அண்ணா சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா.
அண்ணா சொல்கிறேன் அண்ணா, சீதா சரி சொல்கிறேன் அண்ணா.
அண்ணா சொல்கிறேன் அடியேன் துயிர தொடர செய்தி
அடியன் துயரத்துடன்
சொல்கிறேன் அண்ணா துயிர தொடர செய்தி
சீதா சரி சொல்கிறேன் அண்ணா.
சொல்கிறேன் அண்ணா சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா.
அண்ணா காசி நகர் கடந்தோம் இருவரும் கங்கை வளம் தாண்டினோம்.
அண்ணா காசிரகார் கடந்தோம் இரு பெருங்கங்கையுடன் தாடினோம்.
அண்ணா மாசில்ல வளர்ந்தானிலே ஜானகி
மயங்கி தயங்கினாலோ.
இருந்த வனம் தனிலே
அண்ணா இருந்தவனானிலே
இல்லாமல்,
அண்ணா இருந்தவனானிலே என் அண்ணா இவர்கள் துணை இல்லாமல்.
அம்மா ரெண்டு வழி தவிக்கும் ஆரோக்கியம் விட்டு வந்தேன்.
அண்ணா அருண பர தவிப்போ என் அண்ணா ஆரோக்கியம் விட்டு வந்தேன்.
தாங்கள் சொன்ன பிரகாரம் தண்டகாரண்ய வனத்தில் விட்டு விட்டு அது சீக்கிரமாக ஓடி ஓடி வந்து விட்டேன் அண்ணா.
லக்ஷ்மணா, என்ன ஆச்சரியம்!
அண்ணா,
நான் என் மனைவி சீதாவுக்கு இப்படிப்பட்ட கொடுமையான தண்டனைகள் கொடுத்தும் அந்த ஆரியமான கானகத்தில் விட்டுவிட்டு அயோத்தியமான நகரம் நீ திரும்பும் போது என் மேல் அன்பு கொண்டு ஆசை வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரே. அப்படிப்பட்ட அந்த அன்பு திருமுகத்தை நான் எப்போது நான் காண போகிறேன், எந்த ஜென்மத்தை பார்க்க போகிறேன் என்று தெரியவில்லையே. அம்மா கண்ணே ஜானகி சீதா சீதா, சீதையை வனத்தில் விட்டு சீதையை வனத்தில் விட்டு என் செல்வமும் இழந்தே லட்சுமணா. ஐயோ மாதுதான் என்னை தேடி அங்கே மயங்கினார் தயங்கினாரோ. லக்ஷ்மணா லக்ஷ்மணா.
மாதுதான் என்னை பிரிந்து மயங்கினால் தயங்கினாலோ தம்பி லட்சுமணா. ஆ ஆ.
பேதையை விட்டு நானோ பேதையை விட்டு நானும் பிரிந்துதான் வாழ்வதுண்டோ. ஐயோ ஆதரவு உண்டோ சொல்லும் நீ யாருட வனத்தில் விட்டாய். ஆ, ஆ.